நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன்ல நிறைய குட்டீஸ் ரொம்பவே அற்புதமா பாடி அசத்தி இருந்தாலும் சில குழந்தைகளோட பாடல்கள், அவங்க செய்யற விஷயங்கள், அவங்களுடைய சேட்டைகள் தான் மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கு. அந்த விதத்துல இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மக்களை பெரிய அளவுல கவர்ந்தவங்க தான் ஏழை திறமையான சிறுமியான Nasreen, சாரா ஸ்ருதி, gayathri, ஆதியா மற்றும் ஸ்ரீவர்ஷினி போன்றவர்கள். அதுலயும் குறிப்பா நம்ம குட்டி ஸ்ரீவர்ஷினியை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்பவே கம்மி வயதுடைய போட்டியாளராக இருக்க காரணத்தினாலையும் அவங்க ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்ததோட மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் நடிச்சு சேட்டைகள்லாம் செய்யற காரணத்தினாலையும் இந்த சீசன்ல மக்கள் மனதுல அவங்களுக்கு தனியா ஒரு இடத்தையே பிடிச்சிருக்காங்க. அப்படி இப்ப சமீபத்தில் நடந்த நம்ம சூப்பர் Singer ஷோல இதுல இருக்க முக்கிய நடுவரான சித்ராமா போலயே, அதாவது அவங்க கெட்டப்லயே செம சூப்பரா மேடைக்கு வந்து அவங்க எப்படிலாம் சூப்பர் Singer செட்ல நடந்துப்பாங்களோ அதே மாதிரி ரொம்பவே அற்புதமா நடிச்சு காட்டினதோட மட்டும் இல்லாம நீங்க சின்ன குயில் சித்ராமா, நான் பெரிய குயில் சித்ராமான்னு சொல்லி ரொம்பவே கியூட்டா பண்ணியிருந்தாங்க. இதுல முக்கிய நடுவரா இருக்க நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான சித்ராமா அவர்களுக்கும் அவங்களுடைய மகள் சிறு வயதிலே தவறின காரணத்தினால அவங்க பொதுவாகவே குழந்தைகள் மேல ரொம்பவே பாசமா இருப்பாங்க. அந்த விதத்துல நம்ம குட்டி ஸ்ரீவர்ஷினி அவர்கள் அவங்கள மாதிரியே ரொம்பவே அற்புதமா நடிச்சு காட்டினதை நம்ம சித்ராமா ரொம்பவே ரசிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. மேலும் இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் அது ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்திலே ரொம்ப பெரிய கூஸ்பம் மொமெண்டா இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த சின்ன வயசுல வெறும் பாடுற திறமை மட்டும் இல்லாம ரொம்பவே அற்புதமா நடிக்கிற திறமையோட மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஸ்ரீவர்ஷினியை பத்தியும் அவங்க இப்ப சமீபத்தில் நடந்த சூப்பர் Singer ஷோல அப்படியே சித்ராமா மாதிரியே செம்ம சூப்பரா நடிச்சு அசத்திருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் Singer ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.